ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த FAC Pongal திருவிழாவோட அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் தீபாவளியில் நம்ம வந்து வெளியிட்டு இருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒர்க்கு, அதாவது நம்ம FACக்கு ஒரு ட்ரெய்லர் ரெடி பண்ணணும்னு சொன்னோன்னே அதுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் போட்டு நம்மளுக்கு அந்த ட்ரெய்லரை வந்து ரெடி பண்ணி கொடுத்த ராஜா அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய பிக் thank you. இந்த டான்ஸ் அதுதான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப பேர்த்துக்கு வந்து மோட்டிவேஷனாக இருந்துச்சு, ரொம்ப என்ஜாயபிளாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து கஷ்டப்பட்டு நம்மளுக்காக கொரியோகிராஃப் பண்ணி கொடுத்த அகேன் ராஜா ப்ரோக்கும் சரி, கேர்ள்ஸ் சைடில் வந்து ரம்யா தினேஷ் அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய thanks. அதுக்கப்புறமா வந்து ஸ்பெஷல் thanks வந்து நம்மளோட கப்புள் டான்ஸ் வந்து கொரியோகிராஃப் பண்ண தியாகராஜன் ஸ்வர்ணாவுக்கு பெரிய பெரிய thanks. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட எம்சி இப்போதான் சொல்லி முடிச்சேன். ஸோ அகேன் ஒரு பிக் பிக் thanks doctor தினேஷ்க்கும் அவங்க ஒய்ஃப் கோகுலம்க்கு. அதுக்கப்புறமா இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா வந்து பொங்கலை வந்து அவ்வளோ சிறப்பா, அதாவது பாரம்பரிய முறைப்படி இப்படிதான் நீங்க பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு பெரியவங்களும் வந்து போட்டி போட்டுட்டு இப்படித்தான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்னு எங்களுக்கு வந்து ரொம்பவே கைட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க. ஸோ எல்லா பெரியவங்களுக்கும் வந்து பெரிய பெரிய thank you இந்த நேரத்துல. பொங்கல் அப்படின்னு சொன்ன உடனே வந்து ஃபர்ஸ்ட் ஆளா வந்து உங்களுக்கு வந்து வாழலை வேணுமா மஞ்சள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட விஜய் அண்ணா வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவர் அதை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you அண்ணா உங்களுக்கு. அதுக்கு ஃபுட் பார்ட்னர் அவங்க சுவாகத்தினி ரெஸ்டாரண்ட்ஸ், அவங்க வந்து அவ்வளோ தூரமா நம்மளுக்காக இன்னைக்கு சமையல் செஞ்சு அதை வந்து கடைசி வரைக்கும் பொறுமையா பரிமாறி கொடுத்ததுக்கு ரொம்ப பெரிய thank you. அது இன்னொரு ஃபுட் பார்ட்னர் லோட்டஸ் தோசா கார்னர், அவங்க வந்து நம்ம பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து 20% ஃபுட் கூப்பன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து பெரிய பெரிய thank you. Committee members, so இந்த விழா வந்து இவ்வளோ சீர் சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக என்னாலேயும் ரம்யாக்காலையும் முடிஞ்சிருக்கவே முடியாது. ஸோ இந்த தடவை வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து தீபாவளி டைம்ல வந்து நீங்கள் ரெண்டு பேருமே கஷ்டப்படுறீங்க, வாலண்டியரா நிறைய பேர் வந்து நெக்ஸ்ட் டைம்ல இருந்து எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு கேட்டீங்க. ஸோ அதுக்கு இணங்க இந்த தடவை வந்து கமிட்டியெல்லாம் நாங்கள் பிரிச்சு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்தோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கமிட்டியிலிருந்து சாரதி அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய thank you. So எப்பவுமே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சொன்னோடனே காலை நேரமே வந்து அதை பொறுப்பா சின்சியரா பண்ணி கொடுக்குறாரு அண்ணா. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thank you அண்ணா. அதுக்கப்புறமா வந்து கேட்டரிங் டிபார்ட்மெண்ட் இந்த தடவை வந்து ரொம்பவே புது ஆட்களான கேசவனுக்கும் அதுக்கப்புறம் வந்து தேவகுமாருக்கும் கொடுத்தோம். ஸோ ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு கேட்டரிங் வந்து வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அழகா ஆளுங்களை இப்படிதான் விடணும் இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி அவங்க தான் சொன்னாங்க. எங்கிட்ட நாங்கள் எந்த ஐடியாவும் சொல்லவே இல்லை. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நேற்று முந்தா நேற்று நாங்கள் அனௌன்ஸே பண்ணோம் கமிட்டியை. பெருசா நாங்கள் அவங்க மீட் பண்ணிருக்காங்க, எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே கிடைக்கல எங்களுக்கு. ஸோ ஜஸ்ட் கொடுக்கப்பட்ட கொஞ்சம் டைம்லயே வந்து அவங்க இந்த அளவுக்கு பண்றது வந்து பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம கமிட்டியில மட்டும் இருந்தா மட்டும்தான் போய் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாம விஜயண்ணாவா இருக்கட்டும் சுகுணா இருக்கட்டும், ஸோ வந்து நிறைய பேர் வந்து அவங்களால முடிஞ்ச எல்லா ஹெல்ப்பையும் வந்து பண்ணாங்க. ஸோ எல்லாத்துக்கும் இந்த நேரத்தை வந்து பெரிய பெரிய thank you. உங்களோட மத்தியானத்துல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்சியோட ஒர்க்கை வந்து கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டாங்க நம்ம ஃபன் கேம்ஸ் போஸ்ட் எல்லாருமே. ஸோ இந்த நேரத்துல வந்து ஃபன் கேம்ஸை போஸ்ட் பண்ண விஜய் அண்ணா, அகைன் ராஜா, தியாகராஜன், ஹரீஷ் எல்லாத்துக்குமே வந்து அகைன் பெரிய பெரிய thank you.
காலையிலேருந்து சலிக்காம ஒரே இடத்துல பொறுமையா நின்று ஹேண்டில் பண்ணி அத்தனை பேர்த்தோட ரிக்வஸ்டையும் ஃபுல்ஃபில் பண்ண சுகன் வந்து பெரிய பெரிய thank you. ஏன்னா நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்கு நம்ம வாழ்நாளில் வந்து மறக்காம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சுகன் நம்ம ஞாபகம் வச்சிருப்போம். ஸோ அந்த அளவுக்கு வந்து சுகன் வந்து பொறுமையா இருந்து போட்டு கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப thank you Sugan. பார்த்தீங்கன்னா வந்து சவுண்ட் சிஸ்டம் ஹேண்டில் பண்ண சிவானந்தம். ஸோ அவருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறிப்பிட்ட டைம் தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். ஸோ அதுலேயே வந்து அவர் எல்லா ஒர்க்கையும் வந்து சிங்க்ரோனைஸாக பண்ணி எந்த ஒரு பெரிய எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நீட்டாக பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கும் பெரிய பெரிய thank you. கேம்ஸ்க்கும் சரி, சில ஸ்பீச்சஸ்க்கும் சரி, நான் ஒரு வெப்சைட்டை வந்து ரெஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கும் நான் இந்த நேரத்தை வந்து அக்னாலஜி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ யூஎஸ்ஏ தமிழ் சங்கத்தோட ஒரு வெப்சைட் இருக்குது, வலைத்தமிழ் வெப்சைட் அப்படின்ட்டு. ஸோ அந்த வெப்சைட் இருந்து தான் வந்து நிறையா நான் கண்டென்ட்ஸ்லாம் நான் இன்னைக்கு மத்தியான கேம்ஸ்க்கு வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ இந்த டைம்ல அந்த வெப்சைட்டுக்காக ஜஸ்ட் ஒரு அக்னாலஜ்மெண்ட். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வெப்சைட் விசிட் பண்ணி பாருங்க. மாதிரி இன்னொரு செஸ் டிப் தான் எனக்கு ரிமைண்ட் பண்ணாங்க. கிளாசிக்கல் டான்ஸை கொரியோகிராஃப் பண்ண ராதா அவங்களுக்கும் பெரிய பெரிய thank you. அது எந்த ஒரு கண்டெஸ்ட் நாங்க வந்து கொடுத்தாலும் அவ்வளோ பெரிய மாஸ் பார்ட்டிசிபேஷன் இருந்துச்சு. பட்டிமன்றத்துக்குலாம் நாங்கள் வந்து ஒரு 1 வீக் டைம் கொடுத்துருந்தோம். இந்த போஸ்டர் போட்டு வித்தின் டே கூட சொல்ல முடியாது, வித்தின் ஹாஃப் டே வந்து நாமினேஷன் க்ளோஸ் ஆச்சு. இன்னைக்கே நீங்க பார்த்துருப்பீங்க எத்தனை பாட்டு, எத்தனை கைட்டு, எவ்வளோ ரங்கோலிஸ். ஸோ இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. ஸோ நாங்கள் எந்த ஒரு கான்டெஸ்ட் வந்து நாங்கள் புதுசாக கொண்டு வந்தாலும், எந்த ஒரு இனிஷியேட்டிவ் புதுசாக நாங்கள் கொண்டு வந்தாலும் அதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு அதுக்கு கோஆப்ரேட் பண்ண எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் ஒரு பெரிய பெரிய thank you. Last but not the least, எஃப்ஏசியை நம்பி உங்களோட நேரத்தை செலவழிக்கிறது மட்டும் இல்லாம உங்களோட பைசாவையும் செலவழிச்சு இந்த டிக்கெட்டை நம்பி வாங்கி வந்த ஒவ்வொருத்தருக்கும் பெரிய பெரிய நன்றி. கிட்ஸ் டான்ஸ் கொரியோகிராஃப் பண்ணது எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி உங்க பேரண்ட்ஸாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க பேரண்ட்ஸ்க்கும் பெரிய பெரிய நன்றி. ஓ சார், நான் ஓகே, thank you. ஒரு FAC நடக்கிற எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரம்யா அக்காவையும் சரி, சுரேஷ் அண்ணாவையும் சரி, அதை அவங்களை நினைக்காம இந்த ஃபங்க்ஷன் நம்ம முடிக்கவே முடியாது. ஸோ இன்னைக்கு FAC இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படின்னா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் பெரிய ஒரு தூணா இருந்திருக்கிறாங்க. ஸோ எப்பெல்லாம் வந்து என்ன சொல்றது, எந்த ஒரு ஹெல்ப்னாலும் சரி, பட்ஜெட்ல பெரிய சிறிய ஓட்டையா இருந்தாலும் சரி, பெரிய ஓட்டையா இருந்தாலும் சரி, அதை வந்து தாராளமா நம்மளுக்காக அடைச்சு அந்த கொடை எண்ணத்துக்காக சுரேஷ் அண்ணாவுக்கும் ரம்யா அக்காவுக்கும் பெரிய பெரிய நன்றிகள் சொல்றோம். ஏன்னா அவங்க சப்போர்ட் பண்ணனாலதான் இந்த சங்கம் வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் வந்து ஜஸ்ட் 2022 நினைக்கிறேன். ஸோ அப்போ ஜஸ்ட் அவங்க வீட்டுல நாங்க பண்ண ஒரு ஃபங்க்ஷன் இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு 100 பேர் அளவு நாங்க பண்ணாங்க இந்த ஃபங்க்ஷன் பண்ண முடியுதுன்னா அதுக்கு அவங்க போட்ட விதை தான் காரணம். ஸோ அதுக்காக ரொம்ப ரொம்ப thank you Anna, and thank you அக்கா. ஜஸ்ட் இவ்வளோ நேரம் thank you சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும். ஜஸ்ட் ஒரே ஒரு சாரி, மேபி இன்னைக்கு காலையில வந்து நான் ஃபங்க்ஷனை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஸ்டப்பனா இருந்துட்டேன். ஸோ அதனால வந்து மேபி சில பேருக்கு வந்து மன வருத்தம் இருந்திருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா sorry. But again this are not intentional, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்பவே லிமிட்டான டைம் தான் இருந்துச்சு. ஸோ நம்மளோட எஃப்ஏசியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வச்சுக்கிட்டு சும்மா எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு சாப்பாடு போட்டு அனுப்புற ஃபங்க்ஷனே கிடையாது. So we are here to celebrate you. So ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கிற டேலண்ட்ஸை வெளியே கொண்டு வந்து நம்ம நாமளே என்ஜாய் பண்ணிக்கிறது தான் எஃப்எஸ்சியோட ஒரு பெரிய பெரிய மோட்டிவே. ஸோ அதனால வந்து கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிற மாதிரி தான் எஃப்ஏசியில் கொஞ்சம் டிசிப்ளினோட எல்லாருமே அஜெண்டா ஃபாலோ பண்ணி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்துட்டோம். ஸோ இனி வரும் காலத்துலயும் இதே மாதிரி தான் இருப்போம். ஸோ அதுக்காக நீங்க தான் வந்து ஃபிளெக்சிபிளா மாத்திக்கணும். ஸோ அதுக்காக ஒரு சாரி. மேபி சில பேருக்கு வந்து ஆன் டைம் வராததுக்கு அவங்க பர்சனல் ரீசன்ஸ் கூட காரணமா இருந்திருக்கலாம். But anyhow the show has to go on. So sorry, but again this is not intentional. So thank you so much and once again. அதே மாதிரி எஃப்ஏசியில் 2025 calendar இப்போதான் ஓப்பன் ஆயிருக்கு. Just we just finished our first event now, and there are lot of more events that we are planning for this year, and we hope to get all of your support, and thanks, and keep supporting FAC. Thank you.